Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, life coach and tarot reader. Friends, இந்த வருகிற ரெண்டாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று விஜயதசமி. அந்த அற்புதமான நாளை முன்னிட்டு அன்னைக்கு வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ் நான் வந்து கற்றுத்தர போகிறேன். யாருக்கெல்லாம் வந்து இந்த கிளாஸ் கற்று பயனடையணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நம்மளோட வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது, பார்த்துக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு இதை பற்றின ஒரு புரிதல், நீங்கள் என்ன கிளாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றின ஒரு டீட்டெயிலாம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கன்சல்டேஷன் வாங்க. உங்களுக்கு அதை நீங்கள் வந்து ஒரு பேஷனேட்டாக பண்ண போகிறீங்களா, இல்லைனா உங்களுக்கு ஹீலிங்காக எடுத்துக்க போகிறீங்களா, ரெண்டுத்தில் எது உங்களுக்கு பெட்டராக இருக்கும், என்ன கிளாஸ் உங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை கற்றுக்கிறது நல்லது. அதனால் முன்னாடியே முன்பதிவு செஞ்சு ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த கிளாஸ் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் அந்த கிளாஸை நீங்கள் கற்றுக்கலாம். ஏன்னா அன்னைக்கு டே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பவர்ஃபுல்லான டே. ஸோ கிளாஸ் கற்றுக்கணும், ஸ்பிரிச்சுவல் லைனில் நீங்கள் வந்து உங்களை ஒரு நல்லா ஹீல் பண்ணிக்கணும், உங்களை வந்து ஒரு ப்ரொடெக்ட் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், உங்களோட பிளாக்கேஜஸை கிளியர் பண்ணிக்கணும் அப்படிலாம் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அன்னைக்கு டே ரொம்ப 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 நல்லாயிருக்கு. அன்னைக்கு இனிஷியேஷன் வாங்குங்க. அன்னைக்கு ஒரு குரு கையால் இனிஷியேஷன் இந்த மாதிரி டிவைன் பவரை வாங்கும்பொழுது அது அவ்வரி விதமான வேலை செய்யும், உங்கள் கர்மாவை கிளியர் பண்ணும், உங்கள் லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அது ரொம்ப உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகே, அற்புதமான டேயில் உங்களுக்கான அந்த ஒரு டிவைன் பவரை நீங்கள் கற்றுக்கிட்டு இந்த டிவைன் பவரை எப்படி ஒரு நல்ல விதத்தில் யூஸ் பண்ணி பலனடையணும்னு அப்படிங்கிற எல்லா மெசேஜும் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க முன்பதிவு செஞ்சு பயனடைங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். God bless you. குருச்சரணம். குருச்சரணம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கணக்கம்பட்டி சித்தர் பழனிசாமி அப்பாவோட அருள் மெசேஜ் கேட்குறோம். இதில் மூணு பைல் வைக்கிறேன். இந்த பைல் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு அப்பா என்ன கைடன்ஸ் Blessings கொடுக்குறாருன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு பைலில் ஃபஸ்ட்டு பைல் சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்ப மனதளவில் காயமடைஞ்சிருக்கீங்க. உங்களோட மனசு ரொம்ப வீக்காக இருக்குது. உங்களோட எனர்ஜி லெவல் ரொம்ப லோவாக இருக்குது. இது ரொம்ப நாளாகவே இருக்கும் சிலருக்கு, ஒரு சிலருக்கு பாஸ்டில் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி. ஸோ இந்த மாதிரி ஒரு ரொம்ப அன்பும் பாசம் நிறைஞ்சவங்க நீங்கள். மோஸ்ட் ஆஃப் இந்த பைல் ஒன் சூஸ் பண்ணவங்க நீங்கள் வந்து வாட்டர் எனர்ஜி பர்சன். கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ராசி லக்னத்தில் தான் மோஸ்ட் ஆஃப் தெரியுறீங்க. நீங்கள் வந்து உங்களோட எனர்ஜி லெவலை ரொம்ப லோவாக்கி வச்சுருக்கீங்க. ஆனால் உங்கள் மனசு பார்த்திங்கன்னா ரொம்ப அன்பு பாசம் எல்லாம் நிறைஞ்ச ஒரு பியூர் சோல் நீங்கள். ஓகேவா? இந்த இடத்துல நீங்கள் உங்களோட இந்த விஷயங்களில் நீங்கள் கிளியர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது அப்பாவோட விருப்பம். இப்போ அப்பா உங்களுக்கு என்ன சொல்ல வராருன்னா, இந்த கார்டு சூஸ் பண்ணவங்க உங்களுக்கான வழிகள் திறக்க போகுது, குணமடைதல் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயம் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அதனால் அதை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுக்கான நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. உங்களுக்கான வழிகள், உங்களை வ வழிநடத்தக்கூடிய ஒரு டிவைன் லைட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நம்பிக்கை நட்சத்திரமாக அது வந்து உங்களை வந்து வழிநடத்தி நீங்கள் அந்த குணமடைதல் அந் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நோக்கி போக போகிறீங்க. உங்களுக்கு சீக்கிரமே அதுக்கான ரெக்கவரி ஆக போகுது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வாட்டர் எனர்ஜி பர்சனாக இருக்கீங்க. உங்கள் மனம் வந்து ரொம்ப தூய்மையானது தான். ஆனால் உங்கள் எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு இந்த பாஸ்ட் லைஃப்பில். அதனால் அப்பா உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னா, நீ சீக்கிரமே குணமடைய போகிறாய், உன் உனக்கு நான் வழிகாட்டுறேன், நான் காட்டுற அந்த வழியில் நீ நடக்க போகிற, உன் கூட இருக்கிறது ஒரு டிவைன் லைட். ஓகே, அந்த நம்பிக்கை அப்படிங்கிற அந்த வி விதையை நீ மனசில் நிறுத்திக்கோ. உன் எனர்ஜியை தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணாத. நீ வந்து கரெக்டான டைரக்ஷனில் தான் வந்துட்டுருக்க. நீ சீக்கிரமே குணமடைய போகிறாய். உன் மனதளவில் இருக்க அந்த விஷயங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் நான் வந்து உனக்கு கிளியர் பண்ணி தரேன். அது வந்து அப்பா உன உங்களுக்கு வந்து நேர் அதாவது டைரெக்டாக வந்து எல்லாத்தையும் அப்பா வந்து பண்ணுவாருன்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. யாராவது நபர்கள் மூலமாக உங்களுக்கு அந்த ஹீலிங் ப்ராசஸை கொடுக்கலாம். அந்த நபர் உங்களுக்கு இந்த அற்புதமான ஒரு விஷயத்தை செஞ்சு தர போகிறாங்க. அது வேறு யாரும் இல்லை, அவர் தான். அவர் பல ரூபம் எடுப்பார். ஓகேவா? ஒரு சிலருக்கு அவர் அந்த சொரூபமாகவே, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இந்த ரூபமாகவே காட்சி கொடுத்து அற்புதங்கள் செஞ்சிட்ருக்காரு. அது நம்ம டிவைன் பாத் சேனல் மூலமாக நிறைய பேருக்கு அந்த Blessings கிடச்சிருக்கு. நான் அதுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க. இப்போ வந்து அப்பா இந்த கார்டு மூலமாக உங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹீலிங் நடக்க போகுது. அந் அந்த ப்ராசஸை வந்து அவர் தான் பண்ணுறாரு. ஓகேவா? யார் மூலமோ அது வந்து நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஏதாவது மாஸ்டர் கிட்ட போய்ட்டு நீங்கள் ஹீலிங் சர்வீஸ் எடுத்துக்கலாம். குணமா குணமாக்குதல், இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு மெசேஜாக இருக்கலாம், இல்லைனா ஒரு கிளாஸ் மாதிரி நீங்கள் ஒரு தியான பயிற்சி கற்று கற்றுக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு புதிய விஷயம் உங்களை நோக்கி வருது, அது உங்களை வழிநடத்த போகுது. அந்த வழிநடத்துதல் அப்படிங்கிறது அவர் தான். அவர் பல ரூபத்தில் இருப்பார். ஓகேங்களா? எல்லாருக்கும் இந்த ரூபத்திலே தான் வந்து காட்சி கொடுப்பாருன்னு கிடையாது. அவர் குருவாக வருவார். ஓகே, ஒரு வார்த்தையாக வரலாம், அந்த வார்த்தை உங்களை ஹீல் பண்ணிடலாம். இல்லைனா ஒரு லாங், ஏன்னா இந்த கார்ட் சூஸ் பண்ணவங்க ரொம்ப ரொம்ப டெப்ரெஷனில், ரொம்ப லாங் டைமில் இந்த பிரச்சனையில் இருக்கீங்க. உங்களுக்கு உங்களோட அந்த மனசு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மென்மையானது, ஒரு எனர்ஜி நிறைந்தது. அந்த எனர்ஜி நீங்கள் திரும்ப கொண்டு வர வரணும். அதுதான் அப்பாவோட இன்டென்ஷன். நீ எவ்வளோ அழகான பியூர் சோல், நீ நீ வந்து இவ்வளோ கஷ்டப்படலாமா? உன்னை நான் ஹீல் பண்ணுறேன், உன்னை குணமாக்குறேன், வா நான் காட்டுற வழியில் நட அப்படி சொல்லி உங்களுக்கு மெசேஜ் கொடுக்குறாரு.
ஓகே, இந்த ரீடிங் இந்த பைல் ஒன் பார்க்குறவங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் ஒரு நபர் மூலமாக கிடைக்கலாம், ஏதாவது உங்களுக்கு ஒரு ஒரு ஹீலிங் ட்ரீட்மெண்ட் கிடைக்கலாம், இல்லைனா தியான பயிற்சிகள் ஏதாவது உங்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளலாம். ஏதோ ஒரு விஷயம் யார் மூலமாக உங்களுக்கு அதை கொடுக்குறார், அந்த கொடுக்குற விஷயத்தை கேப்சர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ உங்களை நோக்கி வர விஷயம் உங்களை வழிநடத்தக்கூடியது. இனிமே நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் லட்சியங்கள் இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து சென்றடைவீங்க. உங்களுக்கு பெரிய கோல் லட்சியம்லாம் இருக்கும். அந்த கோல் லட்சியத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். அவர் தான் அதை வழிநடத்துகிறார். உங்களுக்கு அந்த குருவாகவும் உங்களுக்கு அந்த ஒரு பர்சனாகவும் இல்லை ஒரு மெசேஜாகவும் உங்களுக்கு அவர் கண்ணில் படலாம். ஓகேவா? அதை கேப்சர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் குணமடைவீர்கள். உங்கள் லைஃப் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக போகுது. God bless you. குரு சரணம். உங்களுக்கு இந்த பைல் ஒன் ரீடிங் எப்படி ரெசினேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். God bless you. குரு சரணம். ஃப்ரெண்ட்ஸ், பைல் டூ சூஸ் பண்ணவங்க உங்களோட பாஸ்ட் லைஃப் அண்டு இப்போது ரீசன்ட் பாஸ்டில் கூட உங்களுக்கு நிறைய மா தடைகள், நிறைய என்ன சுற்றி சுற்றி பிரச்சனைகளை தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. என்னடா எப்போ நமக்கு ஒரு ஸ்டெபிளான ஒரு லைஃப் கிடைக்கும், நம்ம லைஃப்லேயும் ஒரு அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் கிடைக்காதா, நம்ம ஏன் நமக்கு தொடர்ந்து ஃபெயிலியர் பார்க்குறீங்க, தொடர்ந்து உங்களுக்கு வந்து அந்த என்ன சொல்கிறதுனா சுற்றி சுற்றி ஒரு பவுண்ட்ரிக்குள்ளேயே நீங்கள் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும். நமக்கே இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா அப்பா உங்களுக்கு என்ன சொல்கிறாரு தெரியுமா? உன் பக்கம் நல்ல விஷயம் நடக்க போகுது, உன் பக்கம் ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுது, உன் லைஃப் சேஞ்ச் ஆக போகுது, நீ எதிர்பார்க்குற மாதிரி ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு வெற்றி வாய்ப்புகள் உனக்கு கிடைக்க போகுது, ஒரு பெட்டர் லக் உனக்கு கிடைக்க போகுது. அதனால நீ இந்த விஷயங்கள்லேருந்து சீக்கிரமே விடுபட போகிற, உனக்கு வந்து இனிமே நல்ல காலம்தான், கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் உனக்கு அந்த அதிர்ஷ்டத்தை ஓப்பன் பண்ணுவேன், அந்த அதிர்ஷ்ட கதவுகளை ஓப்பன் பண்ணி தருவேன். நீ இனிமே வந்து இந்த விஷயங்களில் உனக்கு சக்ஸஸ் தான் கிடைக்கும். அது ஃபைனான்ஸாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், வேலைவாய்ப்பு, என்ன எதிர்பார்த்து அப்பா கிட்ட நீங்கள் இன்டென்ஷன் வச்சு இத்தனை நாள் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ அந்த பிரச்சனை சரியாக போகுது. உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான காற்று வீசப்போகுது. அதை வீச வைக்கிறது அவர் தான். தென்றல் காற்றாக இத்தனை நாள் நீங்கள் வந்து அனல் காற்றை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். பட் இனி அதை அவர் நடக்க விட மாட்டார். ஏன்னா நீங்கள் அவர்கிட்ட சரண்டர் ஆகிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் நடக்க போகிறது. அதுக்கு சில கதவுகளை ஓப்பன் பண்ணுறார். நீங்கள் அப்பாவே எல்லாருக்கும் நேராக வந்து எல்லாத்தையும் வந்து குரு சொல்லி தருவார் அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் நிறைய ரூபங்களில் வருவார். அது பைல் ஒன்னுக்கும் அப்படி தான் எனக்கு ரெசனேட் ஆச்சு. பைல் டூக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு இந்த அதிர்ஷ்ட கதவுகள் வாய்ப்புகளை சில நபர்கள் மூலமாக கிடைக்க செய்யலாம். சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடத்தி கொடுக்க போகிறார். சடனாக நடக்கும். ஓகேவா? இந்த பேட் சைக்கிள் முடிஞ்சு உங்களுக்கு குட் சைக்கிள் ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிறத இன்ஃபார்ம் பண்ணுறார். அதனால் ரொம்ப சந்தோஷமாக தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்பாவுக்கு ஒரு thank பண்ணுங்கள். கமெண்ட்டில் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். God bless you. குருச்சரணம். ஃப்ரெண்ட்ஸ், பைல் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கு உங்கள் லைஃப்பில் நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் பாஸ்ட் லைஃப்பில் அது உங்களோட வேலைக்காக இல்லை பிஸ்னஸ்க்காக, இப்போ கவர்மெண்ட் ஜாப்க்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை ப்ரைவேட் ஜாப்க்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை உறவுக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்கக்கிட்ட ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அவங்க வந்து ஒரு பிரைட்டான பர்சனாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இரு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு நடந்ததெல்லாம் ரொம்ப நெகட்டிவாக தான் நடந்திருக்கும். இந்த பைல் த்ரீ சூஸ் பண்ணவங்க ரொம்ப இருளில் மூழ்கி இருந்திருப்பீங்க. ரொம்ப டெப்ரெஷன், ஒரு மன இறுக்கம் கூட உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் அது கண்டிப்பாக நான் மாற்றிடுவேன் அப்படின்றார். உனக்கு வந்து உன் லைஃப்பை பிரகாசிக்க செய்ய போகிறேன், நீ வந்து ஒரு சூரியனை போல் பிரகாசிக்க போகிற, உன் லைஃப் வந்து நீ வேலைக்காக நீ ட்ரை பண்ணுறியா, அந்த வேலையில் உன்னை பிரைட்டாக்கி அந்த வேலை உனக்கு உனக்கான வேலையாக அதை நான் தருவேன். அதே மாதிரி ஒரு ஒரு அன்பான பர்சன் உங்கள் லைஃப்பில் வரணும், உங்கள் பர்சன் உங்ககிட்ட ரொம்ப பிரியமாக இருக்கணும். அது கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை லவ்வர்ஸாக இருக்கலாம். அப்படி இருந்தாலும் அவங்கக்கிட்ட இவ்வளோ நாள் அவங்க வந்து உங்களை நெகட்டிவாக உங்களுக்கு அந்த உறவு நெகட்டிவ் தன்மை கொடுத்துருந்தாலும் இனி அவங்களால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நீங்களும் ஒரு சூரியனை போல் பிரகாசிக்க போகிறீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஜாபுக்கு ஏதோ ஒரு பர்டிகுலர் விஷயங்களுக்காக நீங்கள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நிறைய வாட்டி நீங்கள் ஃபெயிலியர் பார்த்துட்டீங்க அப்படின்னாலும் இனி அதை நான் நடக்க விட மாட்டேன். இனி உன் லைஃப் பிரகாசிக்க போகுது, நீ எங்கே இருக்கியோ அங்கே உன்னை நான் பிரகாசிக்க செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? இந்த பைல் த்ரீ சூஸ் பண்ணவங்க நீங்கள் வந்து அப்பாவுக்கு thank பண்ணுங்கள். அவரோட நாமம் எப்படின்னு கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்குமோ அப்படி அவரோட இன்ட்ராக்ஷன் நடக்குதா? அப்பான்னு கூப்பிட்டா பிடிக்குதா? அப்பா நன்றிப்பான்னு சொல்லுங்கள். இல்லை கணக்கம்பட்டி அப்பா, பழனிசாமி அப்பா, எப்படி கூப்பிட்டா பிடிக்குமோ அந்த மாதிரி அவருக்கு thank பண்ணுங்கள். ஓகேவா? இது வந்து நீங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு அற்புதமான ரீடிங். எனக்கு காலையிலேருந்து இன்ட்யூஷனில் வந்துட்டு இருந்தது. So God bless you. குருச்சரணம்.